என் அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். மறுபடியும் வாசிப்போம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான். ஆமாம் பிரியமானவர்களே, மனுஷரால் கூடாத காரியங்கள் அநேகம் உண்டு. சில காரியங்கள் மனிதன் செய்யக்கூடும், சில காரியங்கள் மனிதனால் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட காரியங்களை இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே நமக்கு செய்து கொடுக்க முடியும். எனவேதான் இவ்வசனம் அவ்வாறாக இயேசு சொல்கிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இது மனுஷனால் கூடாத காரியம், தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்கிறார். அப்படியாக மனிதர்களால் கூடாத காரியம் என்ன என்று நாம் அறிந்திருக்கிறோம். சில வேளைகளில் நாம் சில நேரங்களில் பார்த்திருப்போம், அநேகர் டாக்டர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலை. அவர்கள் சொல்லுவார்கள் இப்படியாக, இது எங்களால் கூடாது, உங்களுடைய தெய்வங்களை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள், அப்பொழுதாவது உங்கள் தெய்வம் மனம் இறங்கட்டும் என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த சமயத்தில்தான் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். எனவே மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தின்படி அதை நாம் விசுவாசித்து, இது இயேசுவே சொன்ன வார்த்தை, மனுஷரால் கூடாத காரியம் தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். ஆம் பிரியமானவர்களே, நாம் எவைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோமோ, அதாவது அதை ஜெபத்தில் கொண்டு வந்து தேவனுக்கு அறிவிக்கிறோமோ, அந்த காரியம் நாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கும் போது கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை கட்டும் பொழுது தேவன் நமக்கு அனுகூலமான காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதாவது பொருளாதார சூழ்நிலையாயிருக்கலாம், குடும்ப பிரச்சனையாயிருக்கலாம், கணவனை பிரிந்து மனைவி, மனைவியை பிரிந்து கணவன், குழந்தைகளை பிரிந்து தகப்பனார் தாயார் என பல வாழ்க்கையில் பல வேறுபட்ட இன்னல்கள் இருந்தாலும் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரை நீங்கள் விசுவாசிக்கும் போது, நீங்கள் அவரிடத்தில் கேட்கும்போது, அவரிடத்தில் உதவியை நாடும் பொழுது, அந்த தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். எனவேதான் நாம் கூப்பிடும் நாளில் அவர் சமீபமாயிருக்கிறார். ஆகவே நாம் இந்த வசனத்தின்படி மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில் உள்ள மனிதரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை, மனிதர்களால் தள்ளிவிடப்பட்ட சூழ்நிலை, மனிதனால் கூடாத காரியங்களை இன்று நமக்காக இயேசு கிறிஸ்துவானவர் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து, அந்த அன்பான இயேசுவை நீங்கள் அறிந்து கொண்டு அவரை உங்களுடைய வாக்கிய வா வாழ்க்கையில் நீங்கள் அபியாசப்படுத்தும் போது கர்த்தராகிய தேவ இயேசு தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இன்னல்களையும் கவலைகளையும் மற்ற எல்லா காரியங்களையும் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். எனவே இதை உணர்ந்து இந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைக்கும் போது, அவரை நம்பி அவரை கூப்பிடும்போது அவர் ஏற்ற வேளையில் உங்களுக்கு அனுகூலமான துணையும் துணையும் அவர் பெரிய காரியங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எனவரால் எனவேதான் ஆபத்தினால் நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். எனவே தினந்தோறும் இயேசுவை கூப்பிடுவோம், தினந்தோறும் அவரை அண்டிக் கொள்வோம், தினந்தோறும் அவரிடத்தில் கேட்போம் பிரியமானவர்களே. எனவே அவர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் செய்ய அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று இந்த வேத வசனம் கர்த்தரை குறித்து மகிமைப்படுத்துகிறது. எனவே இந்த வசனத்தில் உள்ள ஜீவ வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூடாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும், அது பண கஷ்டமாக இருந்தாலும், குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும், ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே என்ற கவலைகள் இருந்தாலும், இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தராகிய தேவன் பெரிய காரியங்களை அவரால் செய்யக்கூடும் என்று விசுவாசிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கான காரியத்தை அவர் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். இந்த செய்தியை கேட்ட பின்னர் இப்பொழுது நாம் சேர்ந்து ஜெபிப்போம். ஹல்லேலூயா. பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பெரிய மாற்றத்தை கொண்டு வாரும் ஆண்டவரே. அப்பா, இது என்னால் கூடாது, இது மனிதரால் கூடாது, இது கைவிடப்பட்ட சூழ்நிலை என்று டாக்டர்களால், ஹல்லேலூயா, மற்ற ஆண்டவரே காரியங்களில் தடைப்பட்ட காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இப்பொழுதே அப்பா ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே தேவனால் எல்லாம் கூடும், இது இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம்தான் கூடும் என்று அவர்கள் விசுவாசித்து இயேசுவிடம் வந்து அவர்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நீர் நேர்த்தியாய் செய்து கொடுப்பீர் என்று அப்பா அவர்கள் விசுவாசிக்கும் போது அதை நீர் அவர்களுக்கு செய்து கொடுக்கிறவராயிருக்கிறீர். அவர்களுக்கு நீர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் இந்த ஜெபத்தை கேட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.